எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு 7 நாள் வீடியோ போடலிங்க, வீடியோ போட்டு இன்றைக்கி தான் போட்டிருந்தோம். போடும்போதே சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக ஒரு 3D 30 தூக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு 4D வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ரெண்டு இடத்துல வந்து 048 அப்படின்றத கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் நிறைய நம்பர் கொடுத்துருக்குங்க. சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 8. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு 6 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம 08 அப்படின்றது அதிகமாக வருது, பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் மெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 80 தான், சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 5D number கொடுத்துருந்தாங்க. மீண்டும் சொல்கிறாங்க, ஒரு 5 டிஜிட் நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2048, சரிங்களா? 2048னு ஒரு 4D அப்படியே நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. இதை வந்து நம்ம ரெண்டாவது நம்பராகவே எழுதியிருந்தோம், சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, நம்ம கெஸ்ஸிங்கில் இது ரெண்டாவது நம்பராகவே எழுதியிருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இதே நம்பர் இது கூட இன்னொரு 088 084, சரிங்களா, அப்படின்ற நம்பர் இருந்துச்சு. நான் திரும்ப திரும்ப சொல்லுவோம், நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எப்பயுமே ரிப்பீட்டட் நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், அதுதான் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 217 கொடுத்துருந்தோம், 127 மிஷின் நம்பர் வந்துச்சு, சரிங்களா? அப்போவே நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் 3D இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. எப்பயுமே நம்ம கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பரில் வந்துட்டாவோ அல்லது ட்ரையலில் வந்துட்டாவோ கண்டிப்பாக ஒரு 3D தட்டி தூக்குவோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு 4D pass பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 048, 248, 028, 081 இந்த மாதிரி இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது ஸ்க்ரீன்ஷாட்டில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சில் 08 48 04 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய ஏழாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம 6 நாள் 7 நாள் வீடியோ போடலைங்க, 2 வாரம் வீடியோ போடல, சரிங்களா? வீடியோ போடாமையே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 7 வின்னிங் வாங்கியிருக்கோம். மினிமம் நம்ம 10 வின்னிங் வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இன்னும் 3 வின்னிங் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு 6 நாளில் கண்டிப்பாக 3 வின்னிங் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கும்.
சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட். இதாங்க வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இதில் பாருங்கள், ஸ்கொயர் பாக்ஸில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸ்கொயரில் மார்க் பண்ணது பார்த்தீங்கன்னா 2 0 48 இங்கேயும் இருக்கும். இந்த மேலே இருக்கிறதுலையும் 0 48 இருக்கும். ஸோ ஒரே ஒரு திருடி தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கும். சரிங்களா? அடுத்தது 355 இந்த மாதிரி இருக்கும். மீதி எல்லாத்துலேயும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அவ்வளோ நம்பர் இருந்திருக்கு. சரிங்களா? அவ்வளோ நம்பர் 0 8 இருக்கட்டும், 4 8 இருக்கட்டும், 0 4 இருக்கட்டும், எல்லா பேருமே நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். 4D pass பண்ணியிருக்கோம். இந்த மாதத்துடைய 7வது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதனால் நான் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்பேங்க. சரிங்களா? அப்படி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பார்க்குறதுக்கும் இந்த 10 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்கட்டும், மிஷின் நம்பர் வந்த அப்புறமா எடுத்து கொடுக்கக்கூடிய எம்சி கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், அது ரெண்டுலையுமே வந்து யூஸ் பண்ணுறோம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLD சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்படி தாங்க சொல்லிட்டு இருக்கோம். தட்டி தூக்கி கொடுத்துட்டு தாங்க இருக்கும். சரிங்களா? இன்றைக்கும் ஒரு 4D ஒரு மாதம் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட 7வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம guessing வீடியோவில் போட்ட நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே கொடுத்துருப்போம் 0 8 0 4 இல்லாத நம்பரே இருக்காது. சரிங்களா? அதை நான் வீடியோவிலே சொல்லியிருப்பேன். 8 எல்லாத்துலேயும் வருது, பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதை வச்சு தான் நான் வந்து ஒரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் 30 கொடுத்துருக்கேன், 80ஐயும் பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு மார்க் பண்ணியிருப்பேன். அதனால தாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்க்க சொல்கிறதும் கேட்க சொல்கிறதுக்கான காரணமும் இதுதான். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம அதை சொன்ன அந்த வார்த்தை உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னு தெரியாது. 30 80 அப்படின்னு பவர் நினச்சிட்டு விட்டுருவீங்க. நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம், சிங்கிள் போர்டில் அது இருக்குது, அதனால தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், அதை பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறத தான் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் தான் இங்கே இருக்குது. சரிங்களா? சொல்கிறத ஃபாலோ பண்ணால் போதுங்க. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது நம்பர், ஃபஸ்ட்டு நம்பர்லையும் 08 இருக்கும், ரெண்டாவது நம்பரில் 048. அந்த 4D pass பண்ண நம்பர் பாருங்கள், இங்கேயே எழுதி கொடுத்துருக்கோம் நம்ம 2 0 48. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 81 0 82 இந்த மாதிரி நிறையா நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த கெஸிங்க. இதில் மேலே பார்த்தீங்கன்னா 248 இருக்கும். அதேமாதிரி 0 0 28 இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி 0 18 இருக்கும். இந்த மாதிரி நம்பர் தான் நம்ம இதில் இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய எம்சி guessing. சரிங்களா? முன்னாடி பார்த்தது வந்து நீங்கள் நம்ம யூடியூப்பில் நம்ம சேனலில் போடக்கூடிய கெஸ்ஸிங்கோட ஸ்க்ரீன்ஷாட். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே பார்த்தது பார்த்தீங்கன்னா எம்சி கெஸ்ஸிங்கில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டும் இந்த எம்சி guessing தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து வீடியோவில் தெளிவாகவும் கவனமாகவும் கேட்டுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு 5 ஜோடி நம்பர் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது நம்ம இப்படி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கோட எந்த நம்பர் மேட்ச் ஆகும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்கனாவே டெய்லியும் 3D உங்கள் கையில் இருக்குங்க. அது எவ்வளோ பெரிய விஷயன்றது உங்களுக்கு தெரியுமான்றது எனக்கு தெரியலைங்க. ஒரு 3D வந்து பாஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எங்கள் guessing எடுக்கிற எங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 3D கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D கொடுத்துட்ருக்கோம். அதை தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறோம். ஒரு 3D pass பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது தெரியும். அது வந்து உங்கள் கையிலே இருக்குது அப்படின்னா நம்ம சொன்னக்கூடிய இந்த விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் ஒரு 5 நாள் இருக்குது. சரிங்களா? இன்னும் ஒரு 5-6 நாள் இருக்குங்க. கண்டிப்பாக 2 வின்னிங் வருங்க. கண்டிப்பாக 2 வின்னிங் நம்ம எடுத்து கொடுப்போம். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் பண்ணக்கூடியது எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணக்கூடியதாங்க. ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு கண்டிப்பாக ஷோராக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் எடுத்து நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாக எடுத்து கொடுப்போங்க. அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம பல ட்ரிப் சொல்லிட்டோம். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டுங்க. மீண்டும் ஓவராலாக பார்த்துடலாம். ஏ போர்டில் பார்த்து சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 8, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வினிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி ஒரு 5D number கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 0 48ன்னு சொல்லி ஒரு 4D வந்து மாஸ் வினிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வினிங் வந்திருக்கு. 0 48 248 0 28 0 18. சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.